සිදුවෙච්ච අපරාධ සම්බන්ධ ඇසින් දුටු සාක්ෂි තියෙනවා. තව කල් මරන්න එපා මේ මිනිස්සු වයසට.
இடம்பெற்றுள்ள குற்றங்களுக்கு கண்களால் கண்ட சாட்சியங்கள் உள்ளன. மேலும் காலம் தாமதிக்க வேண்டாம். சாட்சி வழங்கியவர்கள் வயதுக்கு சென்று மரணிக்கும் வரை பார்த்து கொண்டிருப்பதா? இவ்வாறு பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். இந்த அரசாங்கம் அந்த குற்றங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையில் விசாரணை ஆணைக்குழுக்களை நியமிக்கும் பொழுது இரண்டு சட்டங்கள் உள்ளன. ஒன்று 1948ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட சட்டம். 1978ஆம் ஆண்டு ஜனாதிபதி விசேட ஆணைக்குழு சட்டம் உள்ளது. 1948ஆம் ஆண்டு சட்டத்தில் பிரஜா உரிமையை நீக்குவது தொடர்பில் சிபாரிசுகள் முன்வைக்கும் அதிகாரம் அந்த ஆணைக்குழுவுக்கு இல்லை. 1978ஆம் ஆண்டு சட்டத்தின் 9வது பிரிவின் கீழ் அந்த அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பட்டலந்த தொடர்பில் ஆராய்ந்த ஆணைக்குழுவினை சந்திரிகா ஸ்தாபித்தார். அவரது நண்பரான ரணிலை பாதுகாத்தது புதிதாக வந்த 1978ஆம் ஆண்டு சட்டமல்ல, 1948ஆம் ஆண்டு சட்டத்தின்படியே அது இடம்பெற்றது. எனவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவுக்கு பிரஜா உரிமை நீக்குவது தொடர்பிலான அதிகாரம் இல்லை. இங்கு ஆட்கொலை இடம்பெற்றுள்ளது. ஆட்கொலை மற்றும் அரசு துரோகங்களுக்கு வேறு சட்டங்கள் தேவையில்லை. அதனை தெரிந்து கொண்ட காலத்தில் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே இங்கு வேறு விடயங்களை கூறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆட்கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. எனவே முதலில் குற்றம் சுமத்தப்பட்டவரை கைது செய்ய வேண்டும். அவரை கைது செய்து விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். எனவே முதலாவது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யுங்கள். குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு ஜனாதிபதியினால் உத்தரவிட முடியும். இது தொடர்பில் முழுமையான விசாரணை மேற்கொண்டு சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு கூற முடியும். எனவே ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யுங்கள். டக்ளஸ் பீரிஸை கைது செய்யுங்கள். டக்ளஸ் பீரிஸ் மற்றுமொரு தவறை செய்துள்ளார். அவர் மரணித்து விட்டதாக பகிரங்கப்படுத்தியுள்ளார். எமக்கு கிடைத்துள்ள தகவல்களின்படி அவர் உயிரிழக்கவில்லை, இன்னும் உயிரோடு உள்ளார். தான் வாழும் பொழுது மரணித்து விட்டதாக பகிரங்கப்படுத்துவது ஓர் தவறாகும். எனவே அவரை கைது செய்யுங்கள். அத்துடன் அங்கு சித்திரவதை செய்தவர்களில் பிரதான அதிகாரி நளின் தெல்குட அவரையும் கைது செய்யுங்கள். அங்கு பணியாற்றிய போலீஸ் அதிகாரிகளையும் கைது செய்யுங்கள். யூடியூப் ஒன்றுக்கு நேர்காணல் ஒன்றை வழங்கியுள்ளார். அங்கு பணியாற்றிய பின்னர் ஓய்வு பெற்ற ஒருவர் இடம்பெற்ற விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளார். அவர்கள் பட்டலந்த ஆணைக்குழுவுக்கு முன்பாக சென்று சாட்சி வழங்கவில்லை. அதன்போது அவர்கள் நேரடியாக சேவையில் ஈடுபட்டிருந்தனர். எனவே அவ்வாறு பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள் பலர் உள்ளனர். அவர்களை அழையுங்கள், அவர்கள் வருவார்கள். எமது இந்திரானந்த சில்வா சகோதரரை புகைப்படம் எடுப்பதற்காக பட்டலந்தவுக்கு அழைத்துச் சென்றனர். கொலை செய்வதற்கு முன்னர் அவர்களின் நிழற்படங்களை பெற்றுள்ளனர். அதற்காகவே இந்திரானந்தவை அழைத்துச் சென்றுள்ளனர். சிலர் தமது திரிவுபட்ட பாலியல் ஆசைகளை நிறைவேற்றிவிட்டு அந்த இளைஞர்களுக்கு செய்த பாலியல் வல்லுறவுகளுக்கான கண்களால் கண்ட சாட்சியங்கள் உள்ளன. அதேபோன்று சுதத் சந்திரசேகரவை கைது செய்யுங்கள். ரணிலின் செயலராக சுதத் சந்திரசேகர செயற்பட்டார். அந்த பதவியிலிருந்து விலகிச் செல்லும் பொழுது சுதத் சந்திரசேகர கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். நான் உங்களுக்காக பல விடயங்களை செய்துள்ளேன். பட்டலந்தவில் மக்களை கொலை செய்யுமாறு நீங்கள் கூறிய பின்னர் நான் அங்கு சென்று கொலை செய்ததாகவும் எழுதியுள்ளார். அவரது கையெழுத்தினாலேயே அதனை எழுதியுள்ளார். நீங்கள் கூறியமையினால் தான் கொலை செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தான் பட்டலந்தவில் மக்களை கொலை செய்துள்ளதாக அவர் எழுதியுள்ளார். ஒருவர் தான் கொலை செய்ததாக பகிரங்கமாக கடிதம் ஒன்றை எழுதிய பின்னர் ஏன் அவரை கைது செய்யவில்லை? அதற்கு சட்டமா அதிபரின் ஆலோசனை அவசியமா? எனவே நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக முன்வாருங்கள். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல.
ரணில் அல்லது வேறு யாரிடமாவது மேற்கொள்ளும் அரசியல் பழிவாங்கல் அல்ல. உணர்வுடனேயே நாம் இணைந்துள்ளோம். எமது ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளை கொலை செய்தனர். தேவையென்றால் நாம் அதற்கு மன்னிப்பு வழங்குவோம். அது பிரச்சனை அல்ல. எதனை கோருகின்றோம்? பட்டலந்தவில் ஆட்கொலையோடு தொடர்புபட்டவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமல்ல, மாத்தளை விஜயக்கல்லூரில் மனித புதைக்குழிக்கு பொறுப்பு கூற வேண்டிய கோட்டாபய ராஜபக்ச வரை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அவ்வேளையில் மாத்தளை இராணுவ கட்டளை அதிகாரியாக கோட்டாபய ராஜபக்சவே செயற்பட்டார். எனவே இவற்றுக்கு நீதியை வழங்க வேண்டும். அனைத்து முடிந்த பின்னர் எதற்காக நீதி தொடர்பில் பேசுவதாக சிலர் நினைக்கலாம். முதலாவதாக உண்மையை முழு உலகமும் அறிந்து கொள்ள வேண்டும். நடந்தது என்ன என்பதனை உலகுக்கு கூறுங்கள். யாரை எவ்வாறு கொலை செய்தீர்கள் என்பதனை கூறுங்கள். சமூகம் அதனை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். அது பழிவாங்கல் அல்ல.
සංක්‍රාන්තික යුක්තිය සම්බන්ධ සම්මත මූලධර්මය අපි ඉල්ලන්නේ ඒක.